ஹாய், அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நான் என் மனைவி என் பிள்ளைங்களோட எங்கள் அம்மா வீட்டுக்கு போக போகிறோம். என்னுடைய பிள்ளைங்களாம் பார்த்திங்க அப்படின்னா ஆச்சி வீட்டுக்கு போகிறோங்கிற சந்தோஷத்தில் ஜாலியாக இருக்காங்க. ஏன்னு கேட்டோம் அப்படின்னா எங்கள் அம்மா ஊருனா என் பொண்ணுகளுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா ஃப்ரீயாக விளையாடலாம், போகலாம். அதுக்காகவே அங்கே போகணுன்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் ரொம்ப தூரம், ஒரு 60 கிலோமீட்டர் இருக்குது. 60 கிலோமீட்டருங்கிறது பக்கம்தான். இருந்தாலும் ஒரு பைக்கில் 4 பேர் போகிறதுங்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இருந்தாலும் பேசிக்கிட்டு பொறுமையாக ஜாலியாக அழைச்சிட்டு போவேன். என் பிள்ளைங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம் ஆச்சி வீட்டுக்கு போகிறோம் அப்படிங்கிறதுனால. இங்கேருந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு திருத்துறைப்பூண்டி டு திருவாரூர், திருவாரூர் டு கும்பகோணம் லைனில் தான் எங்கள் வீடு இருக்குது. எப்படியா இருந்தாலும் இப்போ நாங்கள் போய் சேர்றதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 8, 8:30 ஆகிடும். இருந்தாலும் பார்ப்போம், பொறுமையாக தான் போயிட்டுருக்கேன். ஆனால் ரோட்டோட ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா இயற்கையை சார்ந்த உலகம். இப்போ தான் குருவை அறுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நான் பங்குக்கு போன உடனே பெட்ரோல் போடுறதுக்காக நின்னேன். பெட்ரோல் போட்ட உடனே இவங்க போடும்போது இவங்களெல்லாம் இறக்கி விட்டு கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி விட்டேன். அதுக்கப்புறம் திருவாரூர் வந்த உடனே ஒரு மொபைல் ஷோரூமில் போய்ட்டு என் மொபைல் சர்வீஸ் கொடுத்துருந்தேன். அதை வாங்கிறதுக்காக போயிருந்தேன். ஏன்னு கேட்டோம்னா ரொம்ப லாங்காக வர்றதுனால 4 பேர் உட்காந்து வர முடியாது பைக்கில். அதனால் அப்பப்போ இறக்கி விட்டு அவங்கள ஃப்ரீ பண்ணி விடுவேன் கொஞ்சம். என் பொண்ணுங்க ஜாலியாக விளையாடுறாங்க. பிடிச்சி இழுத்துக்கிட்டு போனால் வாங்க போவோம், சீக்கிரம் போவோம் அப்படின்ட்டு. போகிற வழியில் ஒரு அழகான மண்டபம், அந்த மண்டபத்தையும் அப்படியே ஒரு வீடியோ கிளிப் எடுத்தேன். அவ்வளோதான். இது அப்படியே கும்பகோணம் ரூட். அப்படியே இன்னும் கொஞ்ச நேரத்தில் எங்கள் வீட்டுக்கு போயிடுவோம். வந்தாச்சு, வீட்டுக்கு வந்துட்டோம். வந்த உடனே எங்கள் அம்மா 2 என்னுடைய மகள்களையும் தூக்குறதுக்கு ஆசைப்பட்டாங்க. சந்தோஷமாக தூக்கி வச்சாங்க. அப்புறம் காலையில் எழுந்திரிச்ச உடனே இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா அம்மாவும் அப்பாவும் தான் இங்கே இருக்காங்க. எப்போதுமே கொல்லை எல்லாத்தையுமே வந்து சுத்தமாக வச்சுருப்பாங்க. இப்போ ஒரு 4 நாள் பெஞ்ச மழையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இலையெல்லாம் உதிர்ந்து அங்கங்கே கொஞ்சம் குப்பையாக இருக்குது. இங்கே வாட்டர் டேப் மேலே மட்டை விழுந்து கிடக்குது. இப்போ நான் காலையில் இப்போ நானும் வந்துட்டேன். நானும் வந்த உடனே எல்லாத்தையும் பார்த்தேன் இடத்தெல்லாம். ஏன்னு கேட்டால் ஒரு வாடகை வீட்டில் வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கும் இது நம்ம வீடு, நல்லா ஃப்ரீயாக இருக்கலாம். எப்போது நான் வந்து ஃப்ரீயாக இருக்கணும்னு ஆசைப்பட்டாலும் கொல்லையில் வந்து தனிமையில் வந்து உட்காந்துருவேன். ஏன்னா அந்த இடம் அவ்வளோ அமைதியாக இருக்கும். அப்புறம் நானே அருவா எடுத்துகிட்டு வந்து மட்டையெல்லாம் வெட்டி அடுக்கி வச்சேன் அப்படியே.
இங்கே எந்த சவுண்டும் வராது, எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. காலையில் எழுந்த உடனே எங்கள் அப்பா மாட்டெல்லாம் அவுத்துட்டு மாட்டுக்கொட்டாயெல்லாம் கூட்டிட்டு ஆட்டுக்கொட்டாய் கூட்டுறது இந்த மாதிரியான ஒர்க்கெலாம் பார்த்துட்டு தான் வயலுக்கே போவாங்க. இப்போ நாங்களும் வீட்டில் இருந்தோம்னு வச்சுங்களேன், அந்த மாதிரி கொல்லையில் உள்ள மரம்லாம் எடுத்து பண்ணிவிடுவோம். இல்லை மரத்துக்கு தண்ணி விடணும், இல்லை வேறு எங்கேயாச்சும் சின்ன கன்றா வச்சுருக்கோமா அதெல்லாம் பார்ப்போம். அப்படியே இந்த இங்கே இருக்கிற ஒவ்வொரு மரமும் ரொம்ப சிரமப்பட்டு தான் நாங்கள் வளர்த்தது. தென்னை மரம்லாம் வந்து எங்கள் கொல்லைக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா குளம் ஒன்று இருக்குது பக்கத்தில். நல்லா நல்லா கொஞ்சம் பெரிய குளமாக தான் இருக்கும் அந்த குளம் வந்துங்க. எப்போதுமே அந்த குளத்துல தண்ணி இருக்கும். நம் தென்னை மட்டையெல்லாம் அப்புறம் நான் அப்படியே வெட்டிட்டு அடுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் காய்கறி கழுவுனேன். நாங்கள் இருக்கிற வாடகை வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணிக்கு ரொம்ப சிரமம், சரிங்களா. இப்போ இங்கே வந்து பாருங்கள், எனக்கு வந்து ஃபுல்லாகவே மோட்ரு வாட்டர் தான், சரிங்களா. தண்ணிலாம் வந்து அப்படி இருக்கும். இந்த தண்ணி குடிக்கலாம் குளிக்கலாம் அப்படி இருக்கும் வந்து நமக்கு வந்து. இந்த உப்பு தண்ணிலாம் சொல்லுவாங்களா அந்த மாதிரிலாம் கிடையாது. இந்த தண்ணி தான் மரம் செடி கொடிக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து யூஸ் பண்ணிப்போம். டேங்கில் ஏற்றி விட்டு டியூப்பு போட்டு ஃபுல்லாகவே பிடிச்சி விடுவோம் ஃபுல்லாகவே வந்து. இங்கே பாருங்கள் தண்ணி எப்படி இருக்குது பாருங்கள். இந்த இடம் முழுக்கும் பாருங்கள், அவ்வளோ பசுமையாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த இடம். காலையில் இப்போ தான் என் பொண்ணு எழுந்திரிச்சு இப்போ தான் வராங்க. வந்தவொடனே அப்பாவை தேடி ஓடியாடுறாங்க. என்னுடைய மனைவி பின்னாடி கொல்லைக்கு வந்தவொடனே கூட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா கொஞ்சம் குப்பையாக இருந்துச்சு, நானே பார்த்தேன். இது இன்றைக்கே கூட்ட முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டி ஒதுக்கி வைப்பாங்க. ஒரு 3 நாள் இருப்போம், விசேஷம் வரைக்கும் இங்கே தான் இருப்போம். அம்மா டீ கொடுக்குறாங்க எனக்கு. காலையில் என் பொண்ணு ப்ரெஷ் பண்ணிவிட்டு மூஞ்சிலாம் கழுவிட்டு இருக்காப்புல. அவங்களுக்குலாம் தண்ணியை பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷம். இப்போ மதியானத்துக்கு அப்புறம் மோட்ரு போட்டு விட்டு குளிக்க சொல்லுவாங்க, கன்ஃபார்மாக கேட்பாங்க. இங்கே வந்தவொடனே அப்படி தான் கேட்பாங்க. இந்த இடம்லாம் இப்போ என் மனைவி கொஞ்சம் கொஞ்சம் கூட்டி ஒதுக்கி விட்ருக்காங்க அப்படியே சுத்தமாக இருக்கிறதுக்காக. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வீட்டுக்கு முன்னாடி ஒரு எல்லா பூச்செடியும் வச்சுருக்கிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா வேலி வந்து சாஞ்சி கிடந்துச்சு அப்படியே ஒன்றும் பராமரிக்காமல். இப்போ நான் வந்த ஒன்று சும்மா கால் போட்டு கட்டி வச்சுட்டு உள்ளே வந்து பார்த்தேன், நார்மலாக தான் இருந்துச்சு அப்படியே. அதெல்லாம் கொத்தி விட்றதுக்காக பிளான் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் அதுக்காட்டம் என்னுடைய மனைவி என் பிள்ளைங்களுக்கு டிஃபன் கொடுத்துட்டாங்க. அவங்களும் சாப்பிட்டுதாங்க. என்னையும் கூப்பிட்டாங்க. நான் முன்னாடி வந்து அந்த பூச்செடி கன்றுக்கெலாம் கொத்தி விட்டுருந்ததுனால மண்ணாயிட்டு குளிச்சுட்டு வரேம்மா அப்படின்ட்டு சொல்லிட்டேன். என் பிள்ளைங்க நல்லா சந்தோஷமாக சாப்பிட்டுருக்காங்க.
இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு கொத்தி விட்டுட்டு இருக்கான் பாருங்கள். இது வந்து வீட்டுக்கு சைடில் முன்னாடி சைடில் உள்ள இடம். இது வந்து அதில் கொத்தி விட்டு தான் இதில் பூச்செடிலாம் வச்சுருக்கேன். என்னோடய மனைவிக்காக வாங்கி வச்சது அதெல்லாம் வந்து கொத்திட்டு இருக்கும் பொழுது எங்கள் அம்மா கொஞ்சம் மீன் வாங்கினாங்க. அப்படியே சின்ன சின்ன மீனாக தான் இருக்கும், சங்கரா மீன் வாங்கினாங்க. இங்கே பார்த்தீங்களா, இது ஃபுல்லாகவே கொத்தி விட்டேன் காலையிலேயே. நல்லா கொத்தி விட்டோம்னா அந்த பூச்செடிலாம் இன்னும் வளரும். நல்லா வளர்ந்து பெருசாக தான் இருந்துச்சு. எங்கள் அப்பா கொசுலாம் வந்து அதிகமாக வருதுங்கிறதுனால வெட்டி விட்டுட்டாங்க. திரும்ப இப்போ நான் கொத்தி விட்டு தண்ணி விடும்பொழுது இன்னும் நல்லா வளர்ந்து வந்துடும். நல்லா பூ வைக்கும். பூ நான் வச்சிருக்கணும்னு நினச்சிட்டு இருந்தால் அப்பா வெட்டி விட்டுருக்காங்க. எனக்கு வந்து இயற்கை மேலே அவ்வளவு ஆர்வமாக இருப்பேன். இந்த வேலை செய்கிறதுக்கு நான் ஒருபோதும் தயங்க மாட்டேன். ஆசைப்பட்டு செய்வேன் இந்த வேலை மட்டும். கொத்துறது, போகிறது, தென்னங்கன்றுக்கு தண்ணி விடணுமா, வயலுக்கு தண்ணி வைக்கணுமா, இங்கே மாங்கன்று வச்சுருக்கேன், சப்போட்டா இருக்குது, எல்லாத்துக்குமே நான் அப்போலேருந்து காலையில் எழுந்திரிச்சோடனே தண்ணி விடுவேன். நான் கொத்துறதை பார்த்து இங்கே பாருங்கள், என் பொண்ணுங்களும் வந்துட்டாங்க, நானும் கொத்துறேன்ப்பா அப்படின்ட்டு. சரி கொத்துங்க இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி கொத்த விட்டுருந்தேன். அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் அதில். கொத்திட்டு இருக்கும் பொழுது அப்புறம் ஃபுல்லாகவே முடிக்கிறது கொஞ்சம் தான் பாக்கி இருந்துச்சு. அப்புறம் என் மனைவி, எங்கள் அம்மா மீன் வாங்கி கொடுத்தாங்களே அதை அலசுறதுக்கு என்னோடய மனைவி உட்காந்துட்டாங்க. சரின்ட்டு அப்புறம் அதையும் போயிட்டு நான் பார்த்துட்டு இருந்தேன். பிள்ளைங்களும் ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க ஆச்சி வீட்டுக்கு வந்ததுலேருந்து. ஏன்னா அந்த கொல்லையில் அவங்க ஃபுல்லாக இப்போ கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கிறதுனால ஓடியாட முடியாமல் நின்றுட்டு இருந்தாங்க. ஏன்னா இல்லைன்னா சுற்றி சுற்றி வருவாங்க, அப்படியே வீட்டை சுற்றி ஓடியாருவாங்க அப்படியே. என் மனைவி மீன் அலசி முடிச்சிட்டாப்புலைங்க. அடுத்தது வறுக்கிறதுக்காக மீன் ரெடி பண்ணிகிட்ருக்காப்புல, எங்கள் அம்மாவுக்கு செஞ்சு கொடுக்கறதுக்காக. நண்பர்களே, எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.